வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் maduraikaran vijay. இன்றைக்கி வில்லுண்டி தீர்த்தம் ராமேஸ்வரத்தில் இருக்கிற அந்த தீர்த்தத்துக்கு தான் வந்திருக்கோம். இது எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 6 கிலோமீட்டர் தூரத்துலையும், தங்கச்சி மடத்துலேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துலையும் இருக்குது. ரைட் சைடில் பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா, அதாவது பாம்பன் பாலத்துலேருந்து வரும்போது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வழி உள்ளே போகும், போர்டு போட்டிருப்பாங்க. ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே போனீங்கன்னா அந்த கோயில் வந்துடும். இது என்னென்னா, திரியம்பகேஸ்வரர் அப்படின்ற ஒரு சிவனை வந்து இங்கே பிரதிஷ்டை செஞ்சவர் யாருன்னா ராமர் தான் செஞ்சுருக்காரு. இவரை பிரதிஷ்டை செஞ்சு அவர் கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சீதாதேவியை மீட்டுட்டு வந்ததுக்கப்புறம் இது நடந்தது. அப்போ சீதாதேவிக்கு வந்து தண்ணி தவிச்சிருச்சு. அப்போ அவங்க தண்ணி தவிக்குதுன்னு சொன்னோடனே ராமர் அவரோட அம்பை எடுத்து இந்த கடலில் விட்டுருக்காரு. உடனே அங்கேருந்து ஒரு நீர் ஊற்று கிளம்பி சீதாதேவியோட தாகத்தை தணிச்சிருக்கு. அந்த இதுதான் அந்த அந்த இடம் தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இதில் நேராக போனீங்கன்னா அந்த ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணத்துல இருக்க தண்ணி அவ்வளோ அமிர்தமாக இருக்குது. இந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்கனாலே அவ்வளோ ஒரு கடல் வந்து ஒரு அமைதியான ஒரு கடலாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும் கடல். எவ்வளோ ஆழம் போனாலும் நல்லா கீழே இருக்க அந்த மணல்கள் ஃபுல்லாக அவ்வளோ நல்லா தெரியும். கல் மணல்லாம் குளிக்கன்னா இங்கே குளிச்சுக்கிறலாம். அவ்வளோ ஒரு அழகான பிளேஸு. ஈவினிங் நாங்கள் போனோம். ஈவினிங் போகும்போது ஒரு ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த இடமே ஒரு அமைதியாக, ஒரு காமாக, ஒரு அழகாக. இந்த கடல் பார்த்தீங்கன்னா அப்படியே தகதகன்னு ஜொலிச்சுக்கிட்டு அந்த வெளிச்சத்தில் அவ்வளோ ஒரு அருமையான ஒரு இடம். கண்டிப்பாக ராமேஸ்வரம் போனவங்க இந்த தீர்த்தத்தை போய் பார்க்குறதுக்கு மறக்காதீங்க. கண்டிப்பாக போய் எல்லோரும் பாருங்கள். ஒரு அழகான ஒரு அமைதியான ஒரு இடம். குளிக்கணும்னா குளிச்சுக்கிறலாம். சாமி கும்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு வர்றதுக்கு ஒரு அருமையான இடம். ஓகே மக்களை, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.